கிள்ளியூரில் பட்டாவுக்கு லஞ்சம் வாங்கிய வட்டாட்சிய நில அளவேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே உள்ள கூனாலுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் அஜித்குமார். இவர் கூட்டு பட்டாவில் உள்ள சொத்துக்களுக்கு தனிப்பட்டா கேட்டு கிள்ளியூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். உரிய ஆவணங்கள் இருந்தும் தனிப்பட்டா வழங்காமல் பல நாட்களாக அஜித்குமார் அலைக்கழிக்கப்பட்டுள்ளார். இதற்கு அனுமதி வழங்கும் வட்டாட்சிய நில அளவேர் ஞானசேகர், வயது 55 என்பவர் ரூபாய் 10,000 வழங்கினால் நிலத்தை அளந்து தனிப்பட்டாவிற்கான அனுமதியை உடனடியாக வழங்குவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் லஞ்சம் கொடுக்க விரும்பாத அஜித்குமார் இதுகுறித்து கன்னியாகுமரி மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசில் புகார் செய்தார். இதைத் தொடர்ந்து அவரிடம் ரசாயன பொடி தடவிய 500 ரூபாய் நோட்டுகள் அடங்கிய 10,000 ரூபாயை லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழங்கி அதை நில அளவேர் ஞானசேகரிடம் கொடுக்குமாறு கூறியுள்ளனர். அதன்படி இன்று மாலை அஜித்குமார் நில அளவேர் ஞானசேகரனிடம் ரூபாய் 10,000 கொடுத்துள்ளார். அதை அவர் வாங்கிய போது அங்கு மறைந்திருந்த குமரி லஞ்ச ஒழிப்பு ADSP hectare Dharmaraj மற்றும் போலீசார் ஞானசேகரை சுற்றி வளைத்து பிடித்து கைது செய்தனர்.